ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். சதுரங்கப்பட்டின கோட்டை சித்திரம். எழுதியவர் புன்மை அகநம்பி தி. பாலசுப்பிரமணியன்.
அக்காலங்களில் அரசர்கள், போர்ப்படை தளபதிகள் போன்ற முக்கிய நபர்கள் பாதுகாப்பான முறையில் வசிப்பதற்காக கோட்டைகளும் அதில் கொத்தளங்களும் கட்டப்பட்டன. சில கோட்டைகள் மன்னர்களோடு குடிமக்களும் சேர்ந்து வாழும் பெரிய நகரங்களாகவே அமைந்துள்ளன. அந்த குடியிருப்பின் நான்கு புறமும் மிக உயரமாகவும் அகலமாகவும் மதிற்சுவர்கள் எழுப்பியிருப்பர். கோட்டைகளின் நுழைவாயில் உறுதியான பெரிய கதவுகளுடன் சுற்றிலும் 15 அடி ஆழம் 40 அடி அகலத்திலும் அகழி அமைத்திருப்பர். அகழியில் முதலைகள் விடப்பட்டிருக்கும். எதிரிகள் எவரேனும் கோட்டைக்குள் அத்துமீறி நுழைய முயற்சித்தால் அந்த அகழிக்குள் விழுந்து முதலைகளிடம் சிக்கிக் கொள்வர். அகழியின் குறுக்கே தூக்கி இறக்கும் வகையில் பாலம் அமைத்திருப்பர்.
இதன் வழியாக மட்டுமே கோட்டைக்குள் இருப்பவர்கள் தேவைப்படும் போது வெளியே வந்து செல்வர். சில கோட்டைகளின் நுழைவாயிலில் கயிறு ஏணியாக பயன்படுத்தி அந்த பகுதி மக்கள் கோட்டைக்கு வெளியே செல்லவும் மீண்டும் உள்ளே வரவும் செய்வர். தேவையில்லாத போது அந்த கயிற்று ஏணியை தூக்கிக் கொள்வர். அதே வேளையில் கோட்டைக்குள் எதிரிகளின் அத்துமீறல் போன்ற அவசர காலங்களில் மன்னர் மற்றும் அவரது குடும்பத்தினர் தப்பிச் செல்ல வசதியாக கோட்டைகளில் நீண்ட தொலைவுக்கு சுரங்கப்பாதைகள் அமைத்திருப்பது வழக்கம்.
சுமார் 4 அடி அகலத்தில் அமையப்பெற்ற கோட்டையின் மதிர்ச்சுவர்கள் மீது பணியில் இருக்கும் படைவீரர்கள் வெளியாட்களின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்காக மதிர்ச்சுவரின் மீது சுற்றி நடந்து வருவர். மதிர்ச்சுவரின் நாலாபுறமும் காவல் கோபுரங்களும் கொத்தளங்கள் என்று கூறப்படும் தனி இடமும் கட்டியிருப்பர். இந்த கொத்தளத்தில் எதிரிகளை தாக்குவதற்கான வில், அம்பு, ஈட்டி போன்ற கருவிகளுடன் எண்ணெய் காய்ச்சும் அடுப்பும் இருக்கும். இதற்கு சான்றாக சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய தமிழின் முதல் பெருங்காப்பியமான சிலப்பதிகாரம் அடைக்கல காதை 207, 218 பாடலில் கோட்டைகளின் அமைப்பு மற்றும் பயன்பாடு குறித்த தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கோட்டை மதில்களின் மேல் உள்ள கொத்தளங்களில் எதிரிகளை தாக்கும் இயந்திர பொறிகளாக தானே வளைந்து எய்யும் வளைவிற்பொறி, தானே கற்களை எறியும் கல்லுமிழ் கவன், எண்ணெயை கொதிக்க வைத்து அருகே வரும் எதிரிகள் மீது வீசும் பரிவுரு வெண்ணெய் போன்ற கொப்பரை, செம்பு உலோகத்தை உருக்கியும் வெள்ளப்பாகை எதிரிகள் மீது சிதறும் பாகடு குழிச்சி போன்ற கருவிகள் வைக்கப்பட்டிருந்ததாக சிலப்பதிகாரத்தில் பதிவுகள் உள்ளன.
தொடக்க காலத்திலிருந்து இன்று வரை உலகில் மனிதர்களின் பாதுகாப்பான வாழ்க்கை சூழலுக்கு சுற்றுச்சுவர்கள் தவிர்க்க முடியாதது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் சில குடியிருப்புகள் கோட்டைகளுடன் கூடிய முதல் நகரமாக இருந்துள்ளது. நிரந்தர கோட்டை, களக்கோட்டை என இரண்டு வகையில் கோட்டைகள் கட்டியுள்ளன. பண்டை காலத்தில் பல கோட்டைகள் மண் செங்கற் சுவர்களாக கட்டப்பட்டதாகவும் காலப்போக்கில் அந்த சுவர்கள் மண்மேடுகளாகிவிட்டன என்பதை தொல்லியல் ஆய்வின் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. கிமு 1500 வாக்கில் பண்டைய கிரேக்கத்தில் பெரிய கல் சுவர்கள் எழுப்பப்பட்டன. ஏதென்ஸ் நகரில் இரண்டு இணையான கல் சுவர்களை நீண்ட தொலைவுக்கு கோட்டைகளாக கட்டினர். இந்த இணையான சுவர்களுக்கு இடையில் குறுக்காக பிரித்து அவற்றை அறைகளாகவும் பயன்படுத்தியுள்ளனர்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன் மரம், மண் கொண்டு கோட்டைகளை கட்டிய தமிழ் மன்னர்கள் பிற்காலங்களில் கற்களால் கோட்டைகளை கட்டத் தொடங்கினர். கோட்டைகள் தரையில், தண்ணீரில், மலையில், காடுகளுக்கு இடையில் என 4 வகைகளாக இடத்திற்கு ஏற்றாற்போல கட்டியிருந்தனர். மகாராஷ்டிராவில் நாலாதுர்க் என்ற கோட்டை 3 புறமும் நீர் சூழ்ந்தும் 4வது பக்கத்தில் மிகப்பெரிய பள்ளத்தாக்குடனும் காணப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தில் அஞ்சடியா என்ற கோட்டை அஞ்சுதீப் என்ற தீவில் கட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 16ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்ட வேலூர் கோட்டை 3 புறமும் நீர் சூழ்ந்துள்ளது. 12 அல்லது 13ஆம் நூற்றாண்டுகளில் சோழர்களின் ஆட்சி காலத்தில் இயற்கையாக அமைந்த 3 பெரிய மலைகள் மற்றும் 2 சிறிய குன்றுகளில் கருங்கல் பாறைகள் சுண்ணாம்பு கலவையோடு 12 கிலோமீட்டர் தொலைவுக்கு கட்டப்பட்ட சிங்கப்புரி கோட்டம் என்ற இடம் பிற்காலத்தில் செஞ்சிக்கோட்டை என்றானது.
சங்ககால பேரரசர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபபுரம் கோட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர், களக்காடு கோட்டை மற்றும் கோவில்பட்டி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், வேலூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம், கிருஷ்ணகிரி உட்பட பல இடங்களில் கோட்டைகள் கட்டியுள்ளனர். சுதந்திரம் பெற்ற இந்தியாவின் 565 ராஜ்ஜியங்களில் ஒன்றான கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பத்மநாபபுரம் அரண்மனை 187 ஏக்கர் பரப்பளவில் ஒரு மண் கோட்டையால் சூழப்பட்டிருந்தது. கிபி 1601 திருவிதாங்கூர் ராஜ்ஜியத்தின் தலைநகரமாக விளங்கிய பத்மநாபபுரம் ஊரானது கோட்டை மற்றும் மலைகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகளின் மத்தியில் அமைந்திருந்தது. மன்னர் மார்த்தாண்டவர்மா காலத்தில் மண்கோட்டையை 15 அடி முதல் 24 அடி உயரம் வரை கிரானைட் கற்களால் சீரமைத்தார். திருவிதாங்கூர் அரசை நிறுவி 1729 முதல் 1758 வரை ஆட்சி செய்த மன்னர் மார்த்தாண்டவர்மாவுக்கு 1750ஆம் ஆண்டு நட்பு பாராட்டி 64 வகை மூலிகைகளால் ஆன மரக்கட்டில் ஒன்றை அங்கு வணிகம் செய்து வந்த டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் வழங்கியது.
மார்த்தாண்டவர்மா ஆட்சி காலத்தில் பெரும் படையுடன் அயல் நாடுகளின் மீது படையெடுத்து அவற்றை தமது யானைகள் நிறைந்த நாடாகிய வேணாட்டுடன் இணைத்து வந்தார். இந்த அயல் நாட்டினரில் சிலர் டச்சு கிழக்கிந்திய கம்பெனியாருக்கு நெருக்கமானவர்கள். எனவே நட்பு நாடுகளுக்கு ஆதரவாக 1741ஆம் ஆண்டு டச்சுக்காரர்கள் மார்த்தாண்டவர்மா மீது போர் தொடுத்தனர். இதுவே குளச்சல் போர். இதில் டச்சுக்காரர்கள் தோற்றனர். இந்த போரில் மன்னர் மார்த்தாண்டவர்மாவிடம் பிடிபட்ட டச்சு தளபதியை நிபந்தனையுடன் தமது படையில் சேர்த்து வீரர்களுக்கு நவீன போர் பயிற்சி அளிக்க மன்னர் மார்த்தாண்டர் உத்தரவிட்டதாக வரலாறு. தமிழக சிற்றரசர்களும் வேலூர், காரமடை, விளாங்குடி, உதச்சிக்கோட்டை, பெருந்துறை கோட்டை, முள்ளிக்குப்பம் கோட்டை, ரஞ்சன்குடி கோட்டை, இரண்யவர்மன் கோட்டை, 8 கோட்டைகள் என பல கோட்டைகளை கட்டியுள்ளனர். குறுநில மன்னர்களான பாளையக்காரர்களும் பாளையங்கோட்டை, களக்காடு, பாஞ்சாலங்குறிச்சி, திண்டுக்கல், திருவில்லிபுத்தூர் உட்பட 18 ஊர்களில் கோட்டைகள் கட்டி ஆட்சி செய்துள்ளனர். இவை தவிர வட்டக்கோட்டை, குளைச்சல், வடமதுரை, சதுரங்கப்பட்டினம், ஆலம்பரை, பழவேற்காடு, ஓசூர், எழும்பூர், சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை உட்பட 65 இடங்களில் ஐரோப்பியர்கள் மற்றும் சேது நாட்டு மன்னர்களும் கோட்டைகளை கட்டியுள்ளனர்.
ராமநாதபுரத்தில் ரெகுநாத சேதுபதி ஆட்சி காலத்தில் அவரது பிரதிநிதி வள்ளல் சீதக்காதி மரைக்காயர் என்பவர் 1790-94 காலகட்டத்தில் மூலக்கொத்தளம் என்ற கோட்டையை கட்டினார். இது 27 அடி உயரம், 5 அடி அகலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோட்டையில் மூன்று புறமும் 42 கொத்தளங்கள் இருந்துள்ளன. வேல், வில், ஈட்டி, வளரி என்ற போர்க்கருவி தவிர பெரிய அடுப்புகளும் அமைத்துள்ளனர். அடுப்பில் தீ மூட்டி அதில் ஈயத்தை காய்ச்சி எதிரிகள் மீது ஊற்றுவர். வெடிமருந்து வைத்து பீரங்கிகளையும் இயக்கி எதிரிகளை தாக்கியுள்ளனர். கிபி 1770 ஆங்கிலேயர்கள் எழுதிய குறிப்புகளில் ராமநாதபுரம் கோட்டை மதில் மீது 44 பீரங்கிகள் நிறுத்தப்பட்டிருந்தன என்ற குறிப்பு உள்ளது. ஆக தமிழ்நாட்டில் 180க்கும் மேற்பட்ட கோட்டைகள் இருந்துள்ளன.
இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. இந்தியாவில் மிகப்பெரிய கோட்டையாக ராஜஸ்தான் மாநிலம் சித்தோர்கர் கோட்டை அல்லது சித்தோர் கோட்டை உள்ளது. தென்னிந்தியாவில் மிகப்பெரிய கோட்டை வேலூர் பகுதியில் 1566ஆம் ஆண்டு விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது. தமிழ்நாடு, கேரளம், புதுச்சேரி, கர்நாடகம், ஆந்திரம், ஒடிசா, பீகார், குஜராத், மத்திய பிரதேசம், டெல்லி, கோவா, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களிலும் கோட்டைகள் உள்ளன. இலங்கையில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் மன்னர்களால் கோட்டைகள் கட்டப்பட்டுள்ளன. இலங்கையில் முதன் முதலாக காலனித்துவ கோட்டைகளை கட்டியவர்கள் போர்த்துகீசியர்கள். பின்னர் வந்த டச்சுக்காரர்கள் இந்த கோட்டைகளை கைப்பற்றி அவற்றை விரிவுபடுத்தினர் என்பது வரலாறு.
கோட்டைகள் குறித்து நமக்கு இலக்கியச் சான்றுகள் ஏராளமாக உள்ளது. அரண்மனையின் நுழைவு வாயில் மலையளவு உயர்ந்துள்ளது. இரட்டை கதவுகள் உள்ளன. கைப்பிடியும் தாழ்பாலும் ஐயவி என்னும் கருவியும் பொருத்தப்பட்ட அவ்வாயிலின் வழியே வெற்றி கொடியை முதுகில் தாங்கிய யானைகள் வர முடியும். அந்த அளவுக்கு அரண்மனையின் வாயில் உயரமாக உள்ளது என்கிறது நக்கீரரின் நெடுநல் வாடை. கோட்டைகளை கட்டுவதில் நுட்பமாக செயல்பட்ட கட்டுமான தொழிலாளர்களை வல்லுநர்கள் என்கிறது சங்க இலக்கியங்கள். செங்கற்பட்டு மாவட்டம் இடைக்கழி நாடு பேரூராட்சியை அடுத்து நல்லூர் என்ற சிற்றூரில் பிறந்த சங்ககால புலவர் நல்லூர் நத்தத்தனார் தமது சிறுபாணாற்றுப்படை என்ற நூலின் 256வது பாடலில் கருந்தொழில் வினைஞர் கைவினை முற்றி என குறிப்பிட்டுள்ளார். மன்னர்கள் அரசாளும் நாட்டின் தலைநகரங்கள் பலவும் கோட்டைகளால் சூழப்பட்டிருந்தன. கோட்டைகளின் சுவர்கள் முழுவதும் கவன்கூடை, தூண்டில் தூக்கு, ஆண்டலை, அடுப்பு, செந்நெறி சிரல், நூற்றுவரை கொல்லி, தள்ளி வெட்டி போன்ற போர்க்கருவிகள் வைக்கப்பட்டிருந்தன. எனவேதான் தொல்காப்பியர் முழுமுதல் அரணம் என்றார்.
காவல்மிக்க தன்மையுடையது என்பதால் அம்புதுஞ்சும் கடியரண் என்கிறது புறநானூறு. கோட்டைகளுக்கு இஞ்சி என்றொரு பதம் உள்ளதாக கூறுகிறது. பதிற்றுப்பத்து நூலில் துஞ்சுமரம் துவன்றிய மலரகன் புறத்தலை ஓங்குநிலை வாயில் தூம்பு தகைத்த வில்லிசை மாட்டிய விழுச்சியின் ஐயவி கவமிளை குண்டு கிடங்கின் நெடுமதில் நிறைபதனத்து தன்னலம் பெருங்கோட்டகப்பா எரிந்த பதி என கோட்டைகள் பற்றிய செய்திகள் அதிகம் உள்ளன. பெரும்பாணாற்றுப்படை பாடல் 405 சுடுமண் ஓங்கிய நெடுநகர் வரைப்பின் என்ற வரிகள் உள்ளன. சுடுமண் என்பது சுட்ட செங்கல்லை குறிக்கிறது. அகநானூறு 167 13 வரிகள் இட்டிகை நெடுஞ்சுவர் என்கிறது. திருக்குறள் 743வது பாடலில் உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கும் அமைவரன் என்றுரைக்கும் நூல் என்ற குறிப்பு உள்ளது. இப்படி பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, சிலப்பதிகாரம் போன்ற நூல்களிலும் கோட்டைகள் பற்றிய குறிப்புகள் ஏராளமாக காண கிடைக்கின்றன. அர்த்தசாஸ்திரத்தில் 6 வகையான கோட்டைகள் பற்றிய தகவல்கள் உள்ளன.
இதுபோன்ற கோட்டைகளில் ஒன்றாக செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையங்கள் அருகில் சதுரங்கப்பட்டினம் டச்சு கோட்டையும் விளங்குகிறது. வங்காள விரிகுடா கடற்கரையின் மிக அருகில் அமைந்துள்ளது சதுரங்கப்பட்டினம் என்ற சிற்றூர். மிக எளிமையாகவும் அமைதியாகவும் காணப்படும் இந்த ஊர் சதுரை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சிற்றூர் 1336 முதல் 1646 வரை ஆட்சி செய்த விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் துறைமுகமாகவும் வணிக நகரமாகவும் திகழ்ந்துள்ளது என்பதற்கு உரிய சான்றுகள் உள்ளன. சம்புவராய தலைவர் ஒருவர் பெயரால் 13ஆம் நூற்றாண்டு ராஜநாராயணன் பட்டினம் என்று அழைக்கப்பட்டதாக அதே ஊரில் கிடைத்த கல்வெட்டு ஆதாரமாக உள்ளது. இந்த சிற்றூரில் விஷ்ணு ஆலயம் உள்ளது. இதன் காரணமாக விஜயநகர அரசர்கள் காலத்தில் சம்புவராயர் பட்டினம் என்று அழைக்கப்பட்டதாகவும், பிறகு ராமராயர் ஆட்சி காலத்தில் சதிரவாசகன் பட்டினம் என்றும் சாத்ராவாசகன் பட்டினம் என்றும் பிற்காலத்தில் சதுரங்கப்பட்டினம் என்று அழைக்கலாயிற்று. சதிர் ராய் என்று சுருக்கமாக சொல்லப்பட்ட இந்த ஊர் டச்சுக்காரர்களால் சட்ராஸ் எனப்பட்டதாக வரலாறு.
இந்தியாவுக்குள் கடல் வழியாக கிபி 1498ஆம் ஆண்டு முதன் முதலாக நுழைந்த ஐரோப்பியர் போர்த்துகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா என்பவர் நெதர்லாந்து அரசு 1605ஆம் ஆண்டு வணிகம் செய்வதற்கான நோக்கத்துடன் மட்டுமே கிழக்கிந்திய டச்சு கம்பெனியை தொடங்கியது. அதே ஆண்டில் தங்களது முதல் தொழிற்சாலையை இந்தியாவில் ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினத்தில் நிறுவினர். 1610இல் தமிழகத்தில் பழவேற்காடு, 1616இல் சூரத், 1641இல் பிமிலிப்பட்டினம், 1653இல் சின்காரா ஆகிய இடங்களில் டச்சுக்காரர்கள் தங்களது தொழிற்சாலைகளை அமைத்தனர். பழவேற்காடு பகுதியில் வங்காள விரிகுடா கடற்கரையோரமாக பெரிய அளவில் வணிகம் செய்வதற்கு ஏதுவாக ஒரு கோட்டையை கட்டினர். இந்த நிறுவனம் தொடங்கி 64 ஆண்டுகளில், அதாவது 1669ஆம் ஆண்டில் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி 50,000 ஊழியர்களுடன் 150 வணிக கப்பல்கள், 40 போர்க்கப்பல்கள் மற்றும் 10,000 ராணுவ வீரர்களையும் கொண்டு உலகில் மிகப்பெரிய தனியார் நிறுவனமாக திகழ்ந்தது.
வணிகத்தில் உச்சம் தொட்ட டச்சுக்காரர்கள் நாளடைவில் நாடு பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். படிப்படியாக இங்குள்ள மன்னர்கள் ஆட்சி செய்து வந்த பகுதிகளை கைப்பற்றினர். பழவேற்காடு டச்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு தலைநகராக இருந்தது. 1690ஆம் ஆண்டு அங்கிருந்த தலைநகரை நாகப்பட்டினம் பகுதிக்கு மாற்றினர். இந்திய மேற்கு கடற்கரை பகுதிகளான மலபார், கண்ணனூர், கொல்லம், கொச்சி, சூரத், பகோடா, கன்னியாகுமரி மற்றும் கிழக்கு கடற்கரை பகுதிகளான தூத்துக்குடி, தரங்கம்பாடி, நாகப்பட்டினம், ஆக்ரா, அகமதாபாத், கான்பூர், பாட்னா, கோல்கொண்டா போன்ற பகுதிகளிலும் டச்சுக்காரர்கள் நவரத்தினங்கள், பட்டுத் துணிகள், கண்ணாடி, பீங்கான், மிளகு, மசாலா பொருட்கள் போன்றவற்றை விற்று நல்ல வருவாய் ஈட்டினர். புதுச்சேரியில் காரைக்கால், ஆந்திராவில் பாமிலிப்பட்டினம், மேற்கு வங்காளம், காசிம் பஜார் போன்ற இடங்களில் தொழிற்சாலைகள் அமைத்தனர். பழவேற்காடு நாணயச்சாலையில் வெங்கடேஸ்வரர் சுவாமி உருவத்துடன் தங்க பகோடா நாணயங்களை 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் வெளியிட்டு பயன்படுத்தினர். மசூலிப்பட்டினம், பம்பாய் போன்ற பல இடங்களில் குடியிருப்புகளை அமைத்து இரவு பகலாக பொருட்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்து வந்தனர்.
இந்தியாவில் பல பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செய்த டச்சுக்காரர்களின் நாடு பிடிக்கும் முயற்சியானது மன்னர் மார்த்தாண்டவர்மா ஆட்சி செய்த வேணாட்டில் வெற்றி பெறவில்லை. மன்னர் மார்த்தாண்டவர்மாவின் கடும் நடவடிக்கைகளால் டச்சுக்காரர்கள் வணிகம் செய்வதோடு கட்டுப்படுத்தப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த டச்சுக்காரர்கள் 1741ஆம் ஆண்டு திடீரென திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் மீது தாக்குதல் நடத்தினர். திருவிதாங்கூர் ராஜ்ய மாநில படையினருக்கும் டச்சு கிழக்கிந்திய படையினருக்கும் இடையே ஆகஸ்ட் மாதம் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியில் கடும் போர் நிகழ்ந்தது. இதுவே குளச்சல் போர். இந்த குளச்சல் போரில் தோல்வியடைந்த டச்சுக்காரர்களுக்கு கேரளாவில் வர்த்தகத்தையும் தொடர்ந்து நடத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் 1741ஆம் ஆண்டு 1000 குதிரைப்படை வீரர்களுடன் மராட்டியர்கள் தெற்கு நோக்கி சதுரங்கப்பட்டினம் வந்து டச்சு கோட்டையை தாக்கினர். அங்குள்ள பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றனர்.
என் பெயர் இளஞ்செழியன், சமூக ஆர்வலர். கிபி 17ஆம் நூற்றாண்டில் கல்பாக்கம் அடுத்த சதுரங்கப்பட்டினம் கடற்கரை பகுதியில் டச்சு எனப்படும் நெதர்லாந்து நாட்டு வணிகர்கள் கோட்டை அமைத்து சில நூற்றாண்டுகள் வசித்தனர். டச்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் வியாபார போட்டியினால் அவர்களுக்குள் அடிக்கடி போர் ஏற்பட்டது. சதுரங்கப்பட்டினத்தில் டச்சுக்காரர்கள் வாசனை திரவியங்கள், எண்ணெய், முத்து ஏற்றுமதிக்கும் மெல்லிய ஆடைகள் நெசவு செய்யும் இடமாகவும் பயன்படுத்தினர். இங்கு உற்பத்தியான சுட்ட செங்கல், உலகத்தரமிக்க மஸ்லின் துணி வகைகள் ஐரோப்பா மற்றும் அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதியாயின. அவர்களின் வளர்ச்சி ஆங்கிலேயரை மிகவும் கவர்ந்தது. 1818 முதல் 1976 வரை பல ஆண்டுகளில் படையெடுத்து ஆங்கிலேயர்கள் சதுரங்கப்பட்டினம் கோட்டையை கைப்பற்றி அழித்தனர். அந்த கோட்டையின் முகப்பில் 2 பீரங்கிகளும், தானிய கிடங்குகள், பார்வையாளர் மாடம், நடனக்கூடம், உயரமான சுற்று சுவர்களும் ஒவ்வொரு தூண்களும் 3 பேர் சேர்ந்து பிடிக்கும் அளவுக்கு உள்ளன. உள்ளே ஒரு சுரங்க அறை, செங்கல்லும் சுண்ணாம்பாலும் கட்டப்பட்ட கோட்டையாகும். சீனா, ஜெர்மன் ஆகிய நாடுகளின் சுடுமண் பாத்திரங்கள் உள்ளே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இங்கு வாழ்ந்து மறைந்த டச்சு அதிகாரிகள் மற்றும் வர்த்தகர்களின் கல்லறைகள் உள்ளே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கல்லறைகளின் மேலே கலைநயத்துடன் கூடிய கல்லில் அவர்களின் வரலாறு செதுக்கப்பட்டுள்ளது. தற்போது இக்கோட்டை தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் கோட்டை சுவர், தானிய கிடங்கு இடிபாடுகளே தற்போது உள்ளன. அவற்றை தொல்லியல் துறையால் பழங்கால முறையில் புனரமைக்கப்பட்டு உள்ளது.
உலகின் முதன் முதலாக பன்னாட்டு வணிக நிறுவனமாக 1602ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட டச்சு கிழக்கிந்திய கம்பெனி 1824ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுடன் உடன்படிக்கை செய்து கொண்டு கிழக்கிந்திய கம்பெனியை ஒப்படைத்தனர். அதன் பிறகு டச்சுக்காரர்கள் 1825ஆம் ஆண்டு இந்தியாவை விட்டு தங்களது சொந்த நாடான நெதர்லாந்துக்கே சென்றனர். சதுரங்கப்பட்டினம் கோட்டையில் டச்சுக்காரர்கள் இருந்த காலம் வரை சமையல் எண்ணெய் போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த இடத்தில் நெசவுத் தொழிலும் சிறப்பாக இருந்துள்ளது. பெரிய தானிய கிடங்கை கொண்ட இந்த கோட்டை யானை மற்றும் குதிரைகள் ஏற்றுமதி செய்யப்பட்ட இடமாகவும் இருந்துள்ளது. ஈராக் நாட்டின் மொசூல் நகரில் கிடைக்கும் இலகுரக பருத்தியை கொண்டு நெய்த துணிதான் மஸ்லின் துணி. இந்த நெசவுத் தொழிலை முதன்மையாக கொண்டு தொடங்கப்பட்டதுதான் டச்சுக்காரர்களின் தொழிற்கூடம். கோடையில் அணிவதற்கும் திரைச்சீலைகளாகவும் படுக்கை விரிப்புகளாகவும் மக்கள் இந்த துணியை விரும்பி பயன்படுத்துவர். நெசவு மட்டுமின்றி தாவர எண்ணெய் உற்பத்தியும் இந்த கோட்டையின் உள்ளே நடந்துள்ளது. நறுமணப் பொருட்கள், முத்துக்கள், யானை தந்தம், பாக்கு முதலியன அரபு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இயற்கை துறைமுகமான சதுரையிலிருந்து கப்பல் மூலமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அதேபோல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வெடிமருந்துகள், ஆயுதங்கள் உட்பட பொருட்களையும் இறக்குமதி செய்துள்ளார்கள்.
இந்த கோட்டையின் முன்புறம் இரண்டு பக்கத்திலும் டச்சுக்காரர்கள் அமைத்த பீரங்கிகள் இன்றும் கம்பீரமாக காட்சி தருகின்றன. கோட்டையின் உள்ளே நுழைந்ததும் இடது பக்கம் டச்சுக்காரர்கள் அமைத்த ஒரு வட்ட வடிவத்தில் சிறு கிணறு உள்ளது. வலது பக்கம் கல்லறை உள்ளது. இந்த கல்லறையில் 1620ஆம் ஆண்டு முதல் 1769ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த டச்சுக்காரர்கள் 19 பேரின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. மலர்கள் பொறித்து நன்றாக வடிவமைக்கப்பட்ட அந்த கல்லறைகளின் மீது மீன், புலி, சூலம், கப்பல், ருத்ராட்சம், பறவைகள், கிரீடம் போன்ற உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஒரு கல்லறையின் மீது மரத்தில் சங்கிலியால் ஒரு மாட்டை கட்டியிருக்கும் காட்சி பொறிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் பொழுதுபோக்கில் ஒன்றான ஆடுபுலி ஆட்டம் கல்லறையில் பொறித்திருப்பது டச்சுக்காரர்களும் இந்த விளையாட்டை விரும்பியுள்ளதை எடுத்துக்காட்டுகிறது. கர்ப்பிணி பெண் உடலும் இங்கு புதைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அனைத்து கல்லறைகளிலும் டச்சு மொழி எழுத்துக்களில் அடக்கம் செய்யப்பட்டவரின் பெயர், பதவி, இறந்த நாள் உட்பட விவரங்கள் குறிக்கப்பட்டுள்ளன. ஒரு கல்லறையின் மீது கூடுதலாக ஒரு அடுக்கு வைக்கப்பட்டு அழகுடன் காணப்படுவதால் அந்த குறிப்பிட்ட கல்லறை டச்சு அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தவரின் உடலாக இருக்கும் என தெரிகிறது. டச்சுக்காரர்களின் வாரிசுகள் நெதர்லாந்து நாட்டிலிருந்து சதுரங்கப்பட்டினம் வந்து கல்லறையில் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தி வருவதை காண முடிகிறது. இந்த கல்லறை தவிர சதுரங்கப்பட்டினம் அரசு ஆரம்ப சுகாதார மையம் பின்புறம் டச்சுக்காரர்கள் காலத்திய ஒரு கல்லறையும் இருந்ததற்கான ஆதாரமாக அந்த காலத்தில் கட்டப்பட்ட செங்கல் சுவர்கள் இடிந்த நிலையில் காணப்படுகிறது.
என் பேர் சதீஷ்குமார், சதுரங்கப்பட்டினம். நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனது கோட்டை ஸ்கூலு அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னமும் அந்த பேர் அங்க இருக்கு. ஏன்னா ஸ்கூலும் கோட்டையும் எங்களுக்கு பக்கத்துல. ஒரு ஒரு செங்கலையும் சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்து பார்த்து வளர்ந்தாங்க. படிப்போட சேர்த்து அதையும் நாங்க ரொம்ப ரசிச்சு வந்தவங்க. டச்சுக்காரர்கள் தான் முதல் முதல்ல பொருளாதார ஏற்றுமதி மையம் மாதிரி இந்த சுற்றுப்பட்டுல இருக்கிற பொருள்லாம் வாங்கி அங்க ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. இறக்குமதி என்ன பொருள்னு எங்களுக்கு தெரியல. ஏற்றுமதி வந்து துணி நல்லா இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல கைவினை பொருட்கள்னு பார்க்கும்போது அதுவும் ஏதோ ஏற்பண்ணி பண்ணியிருக்காங்க. தென்னை மரம் அதிகமா இருக்கிறத பார்த்து தென்னை நார், எண்ணெய் வித்துக்கள் வந்து நிறைய ஏற்றுமதி பண்ணதா தெரியுது. கோட்டை வந்து அதோட முகப்புல வந்து ரெண்டு பீரங்கி இருக்கும். அந்த காலத்துல போர் எடுத்துட்டு போகும்போது அது எப்படி எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல, யாராலையும் தள்ள முடியாது. இப்ப ஜேசிபி எல்லாம் இப்ப இருக்கு. அந்த காலத்துல எப்படி கொண்டு வந்து வச்சாங்கன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. சின்ன வயசுல அதை பார்த்துட்டு அது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த இடத்துல அது அங்க இருக்கும்போது பார்க்கறது எங்களுக்கு இன்னும் பிரமிப்பா தான் இருக்கு. நுழைவாயில் கம்பீரமா இருக்கும். அந்த காலத்துல குதிரையை லயமா யூஸ் பண்ணிருக்காங்க, யானைகள் லயமாவும் யூஸ் பண்ணிருக்காங்க. கோட்டையில இந்த டச்சுக்காரர்கள் இறந்துட்டாங்கன்னா அங்கேயே அவங்களுக்கு கல்லறை தோட்டமும் இருக்கு. இன்னைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சீரமைப்பு பண்ணியிருக்காங்க. எந்த கல் உடஞ்சி விழுந்தது அதே கல்லை தயார் பண்ணி அந்த இடத்துல எல்லா முறை சீரமைப்பு பண்ணிக்கிட்டு வராங்க. சின்ன வயசுல பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் கிட்டத்தட்ட 30% வரைக்கும் சுவரெல்லாம் திருப்பி ரீபில்ட் பண்ணிட்டு வராங்க. தொல்லியல் துறை பார்க்க நல்லா இருக்கு.
சட்ராஸ் கோட்டையின் நுழைவாயிலின் மேற்புறம் உள்ள சிறு கோபுரத்தின் மேற்கூரையின் 2 இரும்புச் சட்டங்கள் காணப்படுகின்றன. எனவே இது அந்த காலத்தில் மணிகூண்டாக இருந்திருக்கும் என்பது உறுதியாகிறது. மேலும் அதே கோபுரத்தில் ஆள் உயரத்துக்கு 4 புறமும் வாயில்கள் உள்ளன. இதை பார்க்கும்போது கண்காணிப்பு கோபுரமாகவும் இந்த மணிக்கூண்டு பயன்படுத்தப்பட்டுள்ளது என தெரிகிறது. இந்த கோட்டையில் 2 சுரங்கப்பாதைகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒரு சுரங்கப்பாதை சதுரங்கப்பட்டினம் கடற்கரைக்கு செல்கிறது. மற்றொரு சுரங்கப்பாதை கோட்டையின் எதிரே சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வள்ளி குளத்துக்கு செல்கிறது. இந்த குளம் இன்றும் உள்ளது. இந்த கோட்டையில் பாதாள சாக்கடை அமைத்துள்ளனர். கோட்டையின் நுழைவாயிலிருந்து கடற்கரை சுவர் வரை மிக நேர்த்தியாக செங்கற்கட்டுமான அடித்தளத்தையும் ஆங்காங்கே இடிந்து தரைமட்டமாகி கிடக்கும் கட்டட எச்சங்களையும் பார்க்கும்போது டச்சுக்காரர்கள் இந்த கோட்டையின் உள்ளே பல கட்டிடங்களை அமைத்து வசதியாக வாழ்ந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது.
வளமான இந்த சதுரங்கப்பட்டினம் பற்றிய தகவல் தெரிந்த ஆங்கிலேயர்கள் கிபி 1782 கடற்படை தளபதி சர் எட்வர்டு ஹியூஸ் தலைமையில் 9 கப்பல்களில் சதுரங்கப்பட்டினம் வந்து இந்த கோட்டையை தாக்கினர். பிரெஞ்சு படையின் தளபதி பெய்லி டி சஃப்ரான் உதவியுடன் 11 போர்க்கப்பல்களில் வந்த வீரர்கள் உதவியுடன் டச்சுக்காரர்கள் எதிர்த்து போரிட்டு வெற்றியும் பெற்றனர். 36 ஆண்டுகள் கழித்து, அதாவது 1818ஆம் ஆண்டு மீண்டும் ஆங்கிலேயர்கள் டச்சு கோட்டையின் மீது கடல் வழி தாக்குதலும் நடத்தினர். அப்போது டச்சுக்காரர்கள் வசம் 30 கப்பல்கள் இருந்ததாகவும் ஆங்கிலேயர்களிடம் அதிநவீன போர்க்கருவிகளுடன் கூடிய ஒரு கப்பல் என மொத்தம் 37 கப்பல்களுடன் போர் நடந்தது. இந்த போரில் சதுரங்கப்பட்டினம் கோட்டையின் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இன்றும் அந்த கட்டிடச் சுவர்கள் புதர்களுக்கிடையே குவிந்தும் சிதறியும் காணப்படுகிறது. ஆங்கிலேயரின் இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் டச்சுக்காரர்கள் பின்வாங்கினர். இதையடுத்து 1854ஆம் ஆண்டு சட்ராஸ் கோட்டை ஆங்கிலேயர் வசமானது. வரலாற்றில் இது சட்ராஸ் போர் என்று குறிப்பிடப்படுகிறது.
என் பேர் சுந்தரமூர்த்தி, லத்தூர் ஊராட்சி ஒன்றியம், செய்யூர் வட்டம். சதுரங்கப்பட்டினம் கோட்டை என்பது இந்த கோட்டையின் தற்போதைய நிலை எல்லா மக்களும் இன்றளவும் கண்டு ரசிக்கின்றனர். அமைதியான ஊர், அமைதியான மக்கள், என்றோ கட்டப்பட்ட கட்டிடம் இன்றளவும் காட்சி அளிக்கின்றது. இந்த கோட்டையின் அதன் தற்போதைய தோற்றம் மெய் சிலிர்க்க வைக்கின்றது. இந்த இடத்தில் இந்த கோட்டையை அமைத்து வாணிபம் செய்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு தோற்றத்தில் அமைத்தார்களா? ஆனால் இந்த கோட்டையின் பெருமையை நாம் இன்றைய காலகட்டத்தின் கட்டிட அமைப்புகளுக்கு இடையில் பார்க்கும்போது என்றோ கட்டிய கட்டிடம் இன்று பார்க்கும் மக்கள் மனதில் எவ்வளவு பிரமிப்பாக நிற்கின்றது.
சதுரங்கப்பட்டினம் உண்மையில் ஒரு நெசவு தொழில் செய்யும் நெசவாளர் பகுதி. இங்கு மிக மெல்லியதும் எடை குறைவானதுமான மஸ்லின் துணி மற்றும் செங்கற்கள் தயாரிக்கும் இடமாகவும் இருந்துள்ளது. டச்சுக்காரர்கள் இங்கே வந்தார்கள், தொழில் செய்தனர். இங்கிருந்து ஐரோப்பாவுக்கு அவற்றை ஏற்றுமதி செய்தனர். நல்ல வருமானம் ஈட்டினர். செல்வம் சேர்க்கும் ஆசையில் இங்கே உயரக மஸ்லின் துணிகள், செங்கற்கள் தொழிற்சாலை கட்ட எண்ணினர். இதுதான் இந்த சட்ராஸ் கோட்டை. நான்கு புறமும் பெரிய மதிர்ச்சுவர்கள் கட்டிய அவர்கள் பாதுகாப்புக்காக பீரங்கிகளையும் வைத்திருந்தனர். கோட்டையின் உள்ளே தானிய கிடங்கு, குதிரை லாயம், யானைகள் கட்டுமிடம், உணவுக்கூடம், நடன அரங்கு என பல வசதிகள் செய்யப்பட்டன. 2 கட்டடங்கள் அழகிய வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளன. இந்த கட்டடங்களின் மேற்புறம் வளைவாகவும் அழகிய வேலைப்பாடுடன் கூடிய பெரிய தூண்களை அமைத்து அதையே மழைநீர் வடிகால்களாக அமைத்துள்ளனர். அகலமான பெரிய வாயில்கள் மேல் பகுதியும் வளைவாக அமைத்துள்ளனர். பெரிய சாளரங்களில் குறுக்கு கம்பிகள் எதுவும் இல்லாமல் காற்றோட்டமாகவே காணப்படுகிறது. வெயில் காலத்தில் வெப்பம் உள்ளே தாக்காதவாறு கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. வியப்புக்குரியது. இந்த கோட்டையின் அருகில் கடற்கரை ஓரமாக கலங்கரை விளக்கம் அமைந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கோட்டையில் சுமார் 400 ஆண்டு பழமையான புளிய மரம் உள்ளது. இங்கு தயாரிக்கப்படும் செங்கற்களை தமிழகத்தின் கடலோர பிற இடங்களுக்கும் இலங்கைக்கும் அனுப்பி தங்களது கோட்டைகளை கட்டினர். சட்ராஸ் கோட்டை போன்று ஆலம்பர, காரைக்கால், தரங்கம்பாடி, விசயநகர கோட்டை, திம்மராசன் கோட்டை, செங்கல்பட்டு அகழி ஆஞ்சநேயர் கோவில் அருகே கோட்டை என பல கோட்டைகளை டச்சுக்காரர்கள் அமைத்து யானைகள், சில்வர் வணிகம் என ஆசியா முழுவதும் வணிக மையங்களை அமைத்திருந்தனர். சென்னையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் சதுரங்கப்பட்டினம் டச்சு கோட்டை உள்ளது. இந்த கோட்டைக்கு நாள்தோறும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் வருகை தரும் உள்ளூர், வெளியூர் மற்றும் அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் கோட்டை மற்றும் தானிய கிடங்கு கட்டட அமைப்பு, கல்லறை போன்றவற்றை சுற்றி பார்த்து வியந்து செல்கின்றனர். நீண்ட காலமாக அடைத்து வைத்திருக்கும் நிலவரையையும் பொதுமக்கள் பார்வையிட ஏற்பாடுகள் மேற்கொண்டால் தொலைதூரத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள், மாணவர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் போன்றோர் வரலாற்றை முழுமையாக அறிந்து கொண்ட மனநிறைவு பெறுவர்.
என்னுடைய பேர் மணிகண்டன், சமூக ஆர்வலராக இருக்கிறேன். சட்ராஸ் என்று அழைக்கப்படும் சதுரங்கப்பட்டினம் 18ஆம் நூற்றாண்டில் வந்துட்டு ரொம்ப சிறப்புற விளங்கியிருக்கு. டச்சுக்காரர்கள் வந்து நிறுவிய ஒரு கோட்டை வந்து அழகுற காணப்படுகிறது. இந்த டச்சுக்காரர்கள் வந்து அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்காகவே அந்த நகரத்தை வந்து அமைச்சிருக்கிறாங்க. தானியங்கள் அவர்கள் வந்து பெரிய பெரிய கிடங்குகளாக அமைத்து இங்கிருந்து கடல் வழி மூலமாக தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கியுள்ளார்கள். சமயம் வந்து மக்கள் வந்து பார்வைக்காக சதுரங்கப்பட்டினத்திற்கு அதிக அளவில் வந்து செல்கின்றார்கள்.
டச்சுக்காரர்கள் 1670ஆம் ஆண்டு சென்னை சாந்தோம் பகுதிக்கு வந்தனர். இவர்களின் வருகைக்கு ஆங்கிலேயர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் 1673ஆம் ஆண்டு பழவேற்காடு மற்றும் சதுரங்கப்பட்டினத்தில் இருந்து 1100 படைவீரர்கள் திருவல்லிக்கேணி பகுதிக்கு வந்த டச்சுக்காரர்கள் அங்கேயே முகாமிட்டனர். சில மாதங்களில் ஆங்கிலேயர்களிடமிருந்து சாந்தோம் பகுதியை டச்சுக்காரர்கள் கைப்பற்றினர். சட்ராஸ் கோட்டையில் சீனா மற்றும் ஜெர்மன் நாட்டு சுடுமண் பாத்திரங்கள், புகைக்கும் குழல் பீங்கான் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் இடையே வணிகம் செய்வதில் கடும் போட்டி உருவானது. 1605இல் போர்ச்சுகீசியர்களிடமிருந்து டச்சுக்காரர்கள் கைப்பற்றிய இந்தோனேஷியாவின் அம்போய்னா என்ற இடத்தில் 10 ஆங்கிலேயர்களையும் 9 ஜப்பானியர்களையும் டச்சுக்காரர்கள் படுகொலை செய்தனர். இந்த சம்பவம் ஆங்கிலேயர் டச்சுக்காரர்களிடையே பகைமையை அதிகப்படுத்தியது. ஹூக்ளி பகுதியில் 1759 நவம்பர் மாதம் நடந்த ஆங்கிலேயர் டச்சு போரில் டச்சுக்காரர்கள் தோல்வியுற்றனர். 1947 நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு மத்திய அரசின் தொல்லியல் துறையினர் இந்த கோட்டையை தமது பராமரிப்பில் எடுத்துக்கொண்டனர். தற்போது சதுரங்கப்பட்டினம் கோட்டை வளாகத்தில் பச்சை பசேலென புல்வெளிகளுடன் கோட்டை அழகாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோட்டை 2003ஆம் ஆண்டு சுற்றுச்சுவர் மற்றும் கட்டிடங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. இந்திய தொல்லியல் துறையின் அறிவிப்பு பலகை சதுரங்கப்பட்டினம் கோட்டை நுழைவாயிலில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதில் இந்த நினைவு சின்னம் 1958ஆம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்கள், தொல்பொருள் ஆய்விடங்கள் மற்றும் எஞ்சிய பகுதிகள் சட்டத்தின் கீழ் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை சதுரங்கப்பட்டின கோட்டை சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் புன்மை அகநம்பி தி பாலசுப்பிரமணியன். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு சு தனசேகரன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.